ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த முருங்கைக்கீரை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தொக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் முருங்கைக்கீரையை வதக்கி தேங்காய் பூ போட்டு கொடுத்தாலும் கூட ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரை தொக்கா நீங்கள் செஞ்சு கொடுக்கும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரை தொக்கை நம்ம சப்பாத்தி பண்ணிவிட்டு அது மேலே ஜாம் கணக்கிட்ட அப்படியே தடவி விட்டுட்டு ரோல் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. சரி வாங்க, இந்த சுவையான முருங்கைக்கீரை தொக்கு எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், 1.5 ஸ்பூனுக்கு மல்லி சேர்த்துக்கலாங்க, ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவே 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கருகிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வந்தால் போதும். இது கூடவே காரத்துக்கு ஒரு 4 வத்தல் சேர்த்துருக்கிறேன். இந்த காரம் வந்து குழந்தைகள் கூட சாப்பிட்ற அளவுக்கான ஒரு காரம் தாங்க. ரொம்ப உரப்பாலாம் இருக்காது, கரெக்டான அளவில் இந்த காரம் இருக்கும். நீங்கள் நல்ல காரம் சாப்பிடுவங்களா இருந்தால் கூட ஒரு 4 வத்தல் சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகும் கூட்டியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பொறுமையாக அடுப்பில் நம்ம வச்சு வறுத்துக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே இந்த உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் எந்த அளவுக்கு வறுபட்டு வந்திருக்குன்னு தெரியும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாங்க. இப்போ அதே கடாயிலேயேவும் ஒரு அரை ஸ்பூனுக்கு எண்ணெய் இருக்குது. மறுபடியும் ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு 2-3 தடவை கழுவிட்டு நல்லா கண்தட்டியில் தண்ணியை வடிகிற வரைக்கும் நான் வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரையை இந்த கடாய்க்கு மாற்றிக்கலாம். 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறேன். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த முருங்கைக்கீரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை நம்ம சேர்த்த உடனே நிறையா இருக்கிறது போல் இருக்கும். லைட்டாக வதங்க ஆரம்பித்த உடனே முருங்கைக்கீரை அப்படியே சப்புன்னு வற்றி நம்மளுக்கு கம்மியாயிரும். பாருங்கள், அடுப்பு அதே போல் மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த முருங்கைக்கீரையை முழுவதுமாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த முருங்கைக்கீரையை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது கூடவேவும் நான் கருவேப்பிலை பொடியை அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த பொடியை தான் நான் இப்போ சேர்க்க போகிறேன். இதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடியை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை பறித்து அதை நல்லா கழுவிட்டு நனல்லையே போட்டு 2-3 நாளைக்கு நல்லா உணர்த்திட்டு அதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலையை மிக்சியில் சேர்த்துட்டு பொடியை அடித்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பொடியிலேருந்து தான் நம்ம 2 ஸ்பூன் சேர்க்குறோம்.
உங்ககிட்ட இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி இல்லைன்னா நீங்கள் நம்ம உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு வறுத்தோம் இல்லையா, அந்த சமயத்துலேயும் ஒரு 2-3 கொத்துக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவேவும் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் இந்த கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை அதிகமாக கிடைக்கிறப்ப இந்த கருவேப்பிலை பொடியை அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை பொடியை சாம்பார் புளிக்குழம்புலாம் வைக்கும் போது காய்கறி வதக்கும் போது இதிலிருந்து ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே நம்ம வதக்கி இந்த குழம்பு வச்சோம்னா நல்லா வாசமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுது. அதை ஒரு மிக்சி சாருக்கு மாற்றிட்டு இதை கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறமா இது கூடவேவும் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை முருங்கைக்கீரை, அதை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கூடவேவும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த புளியவும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். இங்கே பாருங்கள், கொரகொரப்பாக நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூனுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். முழுக்க முழுக்க இது நல்லெண்ணெயில் தாங்க நம்ம இன்றைக்கி பண்ணுறோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் கடுகை பொரிய விட்டுறலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு 10 பல் பூண்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த பூண்டை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பூண்டை இந்த அளவுக்கு வதக்கினா பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கீரையை இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவேவும் நம்ம கொஞ்சமாக ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமான தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த கீரை நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கீரை தொக்கை நம்ம இன்றைக்கி செஞ்சோம்னா இன்றைக்கே காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் நான் இன்றைக்கி எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கனோ அந்த அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். இல்லை நான் கீரை தொக்கு பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 2-3 நாளைக்கு நான் வச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நல்லெண்ணெய் சேர்க்கும் போத கூட ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் நிறையா பிரிஞ்சு வரும். கீரை தொக்குமே சீக்கிரம் கெட்டு போகாது. காலையில் ஒரு தடவை நைட்டுக்கு ஒரு தடவை சூடு பண்ணிக்கிட்டால் போதும்.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா கம கமன்னு வாசனையோடு நம்மளுக்கு முருங்கைக்கீரை தொக்கு செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த முருங்கைக்கீரை தொக்கை நம்ம காலையில் எந்திரிச்சு வச்சுக்கிட்டாலே போதுங்க. காலையில் தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு இப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே இந்த ஒரு முருங்கைக்கீரை தொக்கை வச்சு சாப்பிட்டுக்கலாம். சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த முருங்கைக்கீரை தொக்கை அப்படியே ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அப்படி வச்சுட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடாடாடாடா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எனக்கு இப்போ நினச்சாலுமே எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களுமே மிஸ் பண்ணாமல் இந்த முருங்கைக்கீரை தொக்கை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த முருங்கைக்கீரை தொக்குக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாங்க. பாய்.